நல்லம்பாக்கம் ஊராட்சி மலை மீது அமைந்துள்ள சுமார் 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ திரு நல்லமங்கை ஈஸ்வரி உடனுறை சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்ற கார்த்திகை தீப பெருவிழா 3000க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கிய திருக்கோவில் அறங்காவலர் சிவத்திரு சிவகுருநாதன் சுவாமிகள். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் கண்டிகை அடுத்த நல்லம்பாக்கம் ஊராட்சியில் நல்லம்பாக்கம் பிரதான சாலை ஒட்டி மேற்கு பக்கத்தில் சுமார் 500 அடி உயரமுள்ள மலை மீது கடந்த சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வந்த ஸ்ரீ வடிவானந்தா என்னும் சித்தர் சிவலிங்க பெருமானையும் நந்தி தேவரையும் அமைத்து வழிபாடு செய்துள்ளனர். பின்பு அவர் சுவாமியுடன் ஐக்கியமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு பின் தொடர்ந்து கடந்த பல ஆண்டுகளாக ஸ்வர்ணலிங்கேஸ்வரர் சுவாமியை யாரும் வழிபாடு செய்யாமல் இருந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் ஒரு சிலர் சிவபெருமானை இங்கிருந்து அப்புறப்படுத்த முயன்றுள்ளார்கள். ஆனால் யாராலும் அப்புறப்படுத்த முடியவில்லை. இந்நிலையில் இதே ஊரை சேர்ந்த சிவகுருநாதன் என்ற இளைஞர் சொர்ணலிங்கேஸ்வரரால் கனவில் ஆட்கொள்ளப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து சிவகுருநாதன் சுவாமியை தினந்தோறும் காலை மாலை தன்னால் முடிந்த அளவில் வழிபட்டு சுவாமியை அறிந்து கொள்வதற்காக பிரசன்னம் பார்த்தபோது மலை மீது திறந்த வெளியில் அமைந்துள்ளவர் அருள்மிகு ஸ்ரீ நல்லமங்கை ஈஸ்வரி உடனுறை ஸ்ரீ சொர்ணலிங்கேஸ்வரர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமியின் அருள் ஆசியால் நாளுக்கு நாள் பக்தர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் வர துவங்கியது. தற்பொழுது இக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்று காணப்படுகிறது. இங்கு வந்து தொடர்ந்து சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு திருமண தடை அகன்று உடனடியாக திருமணம் நடைபெறுவதாகவும், பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதாகவும், எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் இங்கு வந்து வேண்டிக் கொள்ளும் பட்சத்தில் கடன் பிரச்சனை தீர்வதாகவும் இங்கு வந்து வழிபடும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் 13/12/2024 வெள்ளிக்கிழமையன்று கார்த்திகை தீப பெருவிழா இக்கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆலய அறங்காவலரும் சொர்ணலிங்கேஸ்வரர் உபாசகரமான சிவதிரு சிவகுருநாதன் தலைமையில் வெள்ளிக்கிழமை காலை 9 மணி அளவில் கீழே தனி திருக்கோவிலில் வீற்றிருக்கும் நவலிங்க பைரவர்களுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரமும் நடைபெற்றது. அடுத்ததாக ஸ்ரீ வள்ளி தெய்வானை முருகப்பெருமான் தெய்வங்களுக்கும், ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு, ஸ்ரீ பரத்தியங்கர தேவிக்கும், இறுதியாக ஸ்ரீ அகோர விபத்ரியா சுவாமிக்கும் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்றது. இதனையடுத்து மாலை 6:30 மணிக்கு ஏற்பட்ட உள்ள திரு கார்த்திகை தீபத்திற்கு கொப்பரையில் 15 டின் நெய் 1000 மீட்டர் காடாத்துடன் இணைந்து தயார் செய்யப்பட்டது. மாலை சுமார் 4:30 மணி அளவில் பிரதோஷம் ஒட்டி மலை மீதுள்ள மூலவர் அருள்மிகு ஸ்ரீ திரு நல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரருக்கு திருக்கோவில் கீழே வீற்றிருக்கும் லிங்கேஸ்வரருக்கும் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் தீப தூப ஆராதனைகள் நடைபெற்றது.
சரியாக 5:30 மணியளவில் மலை மீது மூலவருக்கு இடதுபுறமாக வீற்றிருக்கும் ஸ்ரீ வடிவானந்த சித்தருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபதூப ஆராதனை காட்டதை தொடர்ந்து திருக்கோவிலில் எதிரே அமைக்கப்பட்ட திரு கார்த்திகை கொப்பரையின் முன்பு கூடியிருந்தால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் திருக்கோவில் அறங்காவலரும் சொர்ணலிங்கேஸ்வரர் உபாசகருமான சிவதிரு சிவகுருநாதன் பக்தர்கள், சிவனடியார்கள், பொதுமக்களின் ஓம் நமச்சிவாய கோஷம் விண்ணை பிளக்கவும் சிவ வாத்தியங்கள் முழங்கவும் மேலதாளங்கள் முழங்க திருக்கார்த்திகை கொப்பரையில் சுமார் 6:30 மணி அளவில் கார்த்திகை தீபத்தை ஏற்றி சிறப்பு வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மேலே உள்ள மூலவரையும் கீழே உள்ள அனைத்து தெய்வங்களையும் வரிசையில் நின்று அர்ச்சனை செய்து வழிபட்டனர். இறுதியாக வந்திருந்து கலந்து கொண்ட சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு திருக்கோவிலின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தீப திருவிழாவில் நல்லம்பாக்கம், சென்னை, வண்டலூர், கேளம்பாக்கம், கண்டிகை, வேங்கடமங்கலம், மேலக்கோட்டையூர், கீழப்பாக்கம், தாம்பரம், பல்லாவரம், ராமாபுரம், வியாசார்பாடி, சைதாப்பேட்டை, கிண்டி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவள்ளூர் உள்ளிட்ட இடங்களிலிருந்து பக்தர்கள், மெய்யன்பர்கள், சிவ பக்தர்கள், பொதுமக்கள் என 3000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.